ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய நண்பர்கள் இப்போது வந்து என்னால் எனக்கு டிமோட்டிவேட்டாக இருக்குது, என்னால் சரியாக படிக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்க முடியுது. அதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த ஒரு வீடியோ, சரிங்களா? இப்போ இது காமனாக எல்லாருக்குமே இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையாச்சும் நமக்கு வந்து டிமோட்டிவேட் ஆகும். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து இப்போ டைம் இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால தான் டைட்டிலே வந்து அந்த மாதிரி வந்து வச்சிருப்பேன். அதுக்கெல்லாம் டைம் இல்லை தம்பி, இன்னும் நமக்கு நூற்றி பத்து நாள் தான் வந்து டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. எஸ், நமக்கு இன்னும் ஒரு நூற்றி பத்து நாள் தான் Group Four எக்ஸாமுக்கு டைம் இருக்குது, சரிங்களா? இன்னும் நம்ம கரெக்டாக சொல்ல போனால் நூறு நாள் தான் இருக்குது. லாஸ்ட் ஒரு எட்டு நாள் பத்து நாளில் வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. அதனால் ஒரு நூறு நாள் தான் டைம் இருக்குது. ஸோ இப்போ இதனால் வந்துட்டு நமக்கு டிமோட்டிவேட் ஆகுது, அதனால் சரியாக படிக்க முடியல அப்படின்ட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து நம்ம வந்து படிக்காமல் தள்ளி போட்டு அதுக்கப்புறம் படிக்கலாம். அதுக்கெல்லாம் இப்போ வந்து டைமே இல்லை. ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு வந்து படிக்க வேண்டிய டைமில் தான் வந்து நம்ம இருக்கோம், சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, சரியாக படிக்க முடியல அப்படிங்கிறது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேர் வந்து என்னால் சரியாக படிக்கவே முடியல, என்னால் புக் எடுத்து வச்சாவே சரியாக கவனமே செலுத்த முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து இருப்பாங்க. சில பேர் வந்துட்டு என்னால் வந்து நான் படிக்கிறேன், ஆனால் என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியல, எல்லாமே மறந்து மறந்து போயிடுது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. சில பேர் வந்துட்டு நான் படிக்கிறேன், ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குது, ஆனால் டெஸ்ட்டில் எழுதும்போது என்னால் வந்து மார்க் வந்து என்னால் அந்தளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியல, ஃபுல் மார்க் எடுக்க முடியல, மேக்ஸிமம் மார்க் எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமான ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நம்ம எக்ஸாம்ஸ் படிக்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம படிக்கும்போது என்ன விதத்தில் அதை ஹேண்டில் பண்ணுறோம், எந்த விதத்துக்கு அதை படிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? நம்ம ஒரு கடமைக்கே இல்லை வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறோம் அப்படின்னா நம்மளால் இந்த Group Four மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாமில் நம்மளால் ஒரு ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ண முடியாது, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து இப்போ இந்த எக்ஸாமை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு நூறு மீட்டர் ரேஸ் இருக்குது, ஒரு மாரத்தான் ரேஸ் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு மீட்டர் ரேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இழுத்து பிடிச்சி கஷ்டப்பட்டு கூட மல்லு கட்டி வந்து நம்ம வந்து ஓடிடலாம். ஏன்னா அதுக்கு நம்ம ஓடுறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு செகண்ட் இருபது செகண்ட் தான் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ நம்ம டக்குன்னு ஓடி முடிச்சிடலாம். ஆனால் ஒரு மாரத்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் அந்த மாதிரி மணிக்கணக்கில் வந்து போகும். அதே மாதிரி தான் ஒரு இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் வந்து நம்ம ஒரு மூணு மாதம், நாலு மாதம், அஞ்சு மாதம் அப்படிங்கிற மாதிரி வந்து மாத கணக்கில் படிக்கணும், டெய்லி படிக்கணும், கன்சிஸ்டன்ஸாக வந்து படிக்கணும், சரிங்களா? கன்சிஸ்டன்சியாக வந்து படிக்கணும். அப்போ நமக்கு அந்த படிப்பின் மேலே ஒரு சின்ன ஈடுபாடோ, ஒரு புரிதலோ, ஒரு ஒரு மெயின்டெனன்ஸோ அந்த மாதிரி வந்து டெய்லி அந்த மெயின்டைன் பண்ணுற அந்த டைமோ இதெல்லாமே தேவை. நமக்கு எப்படி ஒரு மாரத்தான் வந்து ஓடும்போது வந்துட்டு நம்மளால் மல்லு கட்டி ஃபுல் எனர்ஜி போட்டு ஓடியெல்லாம் நம்மளால் முடிக்க முடியாது. அப்போ வந்து நமக்கு அதில் வந்து நமக்கு வந்து அந்த ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டு, அந்த ஒரு ஸ்டெபிலிட்டி, அந்த ப்ரீத்திங் டெக்னிக்கு இதெல்லாமே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி நம்ம அதை அதை கொஞ்சம் கொஞ்சம் உணர்ந்து புரிஞ்சு அதை கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் இன்வால்வோட இன்வால்மெண்ட்டோட ஓடினா மட்டும்தான் நம்மளால் லாஸ்ட் வரைக்கும் அந்த ஒரு பேஷனோட ஓடினா மட்டும்தான் லாஸ்ட் வரைக்கும் நம்மளால் வந்து ஓட முடியும். அதே மாதிரி தான் இப்போ எக்ஸாம் படிக்கும் போது வந்து ஒரு இன்வால்மெண்ட்டு, ஒரு புரிதல், ஒரு சின்ன சின்ன டெக்னிக் நம்ம யூஸ் பண்ணி பண்ணும்போது மட்டும்தான் நம்மளால் நல்லபடியாக வந்து டெய்லி கன்சிஸ்டன்சியாக வந்து படிக்க முடியும், சரிங்களா? ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இப்போ நம்ம படிக்கிற மெத்தட் அப்படிங்கிறது என்ன மாதிரி படிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும், சரிங்களா? இப்போ நமக்கு இருக்கக்கூடியது வந்து தமிழ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, சயின்ஸ் இருக்குது, சோசியல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போ ஜென்ரலாக வந்துட்டு நிறைய பேர் வந்து படிக்கவே முடியல அப்படிங்கிறப்ப வந்து நமக்கு அது மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது, அல்லது படிக்கிற மெத்தடில் வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி வந்துட்டு ஞாபகம் இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் ஜென்ரலாக மக்கப் பண்ணுறோம் அப்படிங்கிறத அர்த்தம். அதே மாதிரி மார்க் வந்து நமக்கு வந்து லோவாக வந்து வருது அப்படிங்கிறப்ப வந்துட்டு நம்ம அங்கே எக்ஸாமில் ப்ரெசென்ட் பண்ணுற இடத்துல, எக்ஸாம் எழுதுகிற இடத்துல ஏதோ மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம், அல்லது படிக்கிற இடத்துல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில், டெஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம வந்து படிக்காமல் மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது அர்த்தம். இது எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது படிக்கிற விதமே வந்து நம்ம ரெண்டு விதமாக வந்து வச்சுக்கணும். ஒன்று கான்செப்ட் வைஸ் படிக்கிறது, ரெண்டாவது வந்து ஃபேக்சுவலாக வந்து படிக்கிறது, சரிங்களா? ஃபஸ்ட்டு கான்செப்ட் வைஸ் படிக்கிறதை எப்படி படிக்கணும் அப்படின்னா, கான்செப்ட் வைஸ் படிக்கிறது எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சு தான் படிக்கணும். கான்செப்ட் அப்படிங்கிறது இப்போ நமக்கு மேக்ஸில் இருக்கக்கூடிய சம்ஸ் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து சில பேர் வந்து மேக்ஸை கூட வந்து மனப்பாடம் பண்ணுவாங்க. மேக்ஸை நம்ம எப்படி எப்படி நம்ம வந்து அதை அது அந்த ஒவ்வொரு கான்செப்ட் என்ன, ஒவ்வொரு டைப் என்ன, ஒரு மா ஒரு ஒரு டாபிக்னா அந்த டாபிக் அதுக்குள்ளே என்னென்ன டைப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம், அப்போ அதை புரிஞ்சு படிக்கிறோம். அதே மாதிரி தமிழ் பொறுத்த வரைக்கும் இலக்கணம், இலக்கணம் பொறுத்த வரைக்கும் அங்கே மக்கப் பண்ணுறதுக்கு வேலையே இல்லை. ஸோ அங்கே வந்து நமக்கு வந்து அந்த கான்செப்ட் என்ன, இலக்கணத்தில் ஒவ்வொரு டைப் என்ன, பெயரச்சம்னா என்ன, வினையச்சம்னா என்ன, பண்பு தொகைனா என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். ஸோ அப்போ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். அதுக்குள்ளே இருக்க எடுத்துக்காட்டு வந்து எப்படி வரு எப்படி வருது அப்படிங்கிறத அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது அதை வச்சு நம்மளால் ஹேண்டில் பண்ணிட முடியும், சரிங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு இப்போ இந்த சோசியல் சயின்ஸு, தமிழ் இதெல்லாம் வந்து வரும்போது வந்து அங்கே நமக்கு நிறைய க நிறைய வந்து நிறைய பெரிய பெரிய ஆட்கள் ஆட்களை பற்றி வந்து நம்ம வந்து படிப்போம். இப்போ நமக்கு தமிழில் படிக்கிறோம் அப்படின்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து படிப்போம். அது இல்லாமல் நமக்கு வந்து காந்தி, நேரு பற்றியுமே உங்களுக்கு தமிழ்லேயே வரும். அண்டு நமக்கு சோசியல் சயின்ஸில் ஐஎன்எம் பற்றிலாம் படிக்கும்போது காந்தி, நேரு, நேதாஜி இவங்களை பற்றி படிப்போம். ஸோ அவங்கள பற்றிலாம் படிக்கும்போது அவங்க எப்படிப்பட்ட டைப்பான ஆட்கள் அப்படிங்கிறத உணர்ந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கலாம், சரிங்களா? இப்போ காந்தி படிக்கிறோம்னா காந்தி எப்படிப்பட்ட ஆள் அப்படி நபர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நேதாஜி எப்படிப்பட்டவர், அவர் வந்து இந்த சைடு, அவர் வந்து ஃபைட் சைடில் இருப்பார்னா அப்படின்னா காந்தி வந்து அமைதி சைடில் இருப்பார். நேரு எப்படிப்பட்டவர், அவர் வந்து என்ன மாதிரியான கொள்கைகள் வந்து முன்வைப்பாங்க, அவர் எப்படிப்பட்ட ஐ ஐடியாலஜி, ஒவ்வொருத்தருடைய அந்த ஐடியாலஜி தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? பாரதியாருக்கு ஒரு ஒரு டைப் ஆஃப் ஐடியாலஜி இருக்கும். அதே மாதிரி அவருடைய பாடல்கள்லாம் ஒரு விதமாக வந்து இருக்கும், ஆக்ரோஷமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதே வந்து நமக்கு வந்து பாரதிதாசன் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பாடல்கள், அவருடைய விஷயங்கள்லாம் வந்து ஒரு டைப்பில் இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்கள் அந்த ஒவ்வொரு நபர்களை பற்றி படிக்கும்போது அவங்க எப்படிப்பட்ட நபர்கள் அப்படிங்கிறத இமேஜினேஷன் பண்ணி அவங்கள பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அவங்கள பற்றின ஒரு புரிதல், அவங்கள பற்றின அந்த அவங்களுடைய ஐடியாலஜியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளை நம்ம அவங்க சம்மந்தமான பாயிண்ட்ஸை வந்து படிக்கும்போது கொஞ்சம் எளிமையாகவும் இருக்கும். ப்ளஸ் எக்ஸாமில் வந்து நம்ம டெஸ்ட்டில் வந்து அதை ரீகால் பண்ணி எழுதும்போது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இதே நமக்கு வந்து ஹிஸ்ட்ரி படிக்கிறது நிறைய பேர் வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ ஹிஸ்ட்ரி படிக்கும்போது ஹிஸ்ட்ரியில் டெல்லி சுல்தான், முகலாயர்கள், அப்போ யாருக்கு அப்புறம் யார் வந்தாங்க, அதில் என்னென்ன முக்கியமான மன்னர்கள் வந்து இருக்காங்க. இப்போ நமக்கு முகலாயர்கள் பார்க்குறோம், அக்பர் பார்க்குறோம், ஹுமாயூன் ப படிக்கிறோம் அப்படின்னா அக்பர் எப்படிப்பட்ட ஆள், ஹுமாயூன் எப்படிப்பட்ட ஆள், அவுரங்கசீப் எப்படிப்பட்ட ஆள், அந்த மராத்தியர்கள் யார் முக்கியமான ஆள், அங்கே சிவாஜி, அங்கே சிவாஜிக்கும் அவுரங்கசீப்புக்கும் என்ன நடந்துச்சு, அவங்களுடைய ஸ்டோரி, இப்போ அவங்களுடைய கதைகள் வந்து பார்க்கும்போது ஒரு டாம் அண்ட் ஜெரி விளையாட்டு ஒரு ஒரு கார்ட்டூன் மாதிரி தான் இருக்கும். இவருக்கும் அவருக்குமான ஒரு சின்ன ஒரு கிளாஸ் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம வந்து படிக்கலாம். இதே நமக்கு டெல்லி சுல்தானில் முகமது பின் துக்ளக் அப்படின்னு ஒருத்தர் வருவார். அவர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தாலே வந்து அது வந்து நல்லபடியான ஸ்டெப்பு, ஆனால் கரெக்டான டைமில் எடுக்க மாட்டார், பின் வாங்கிடுவார், பின் எல்லாத்துக்குமே வந்து பின் வாங்கிட்டே வந்து இருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க எப்படிப்பட்ட டைப் அப்படிங்கிறத நம்ம அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம் அப்படின்னா படிக்கிற விதம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது நம்ம எக்கனாமிக்ஸ் பக்கம் போனோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்ஃப்ளேஷன் பற்றி படிப்போம். அதே மாதிரி வந்துட்டு நமக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் பிளானு, அதே மாதிரி பசுமை புரட்சி இதெல்லாம் பற்றி படிப்போம். இப்போ பசுமை புரட்சி ஏன் தேவைப்பட்டுச்சு?
இப்போ நமக்கு நார்மலாக ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து பஞ்சம் பசி பட்டினி இதெல்லாம் வந்து நம்ம எங்கே படிப்போம்? ஐஎன்எம்லேயே வந்து நம்ம வந்து பஞ்சம் பசியெல்லாம் வந்து ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்திலிருந்தே வந்து இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் படிச்சிருப்போம். ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டத்திலே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து படிச்சிருப்போம். அப்போ அதெல்லாம் வந்து நமக்கு ஆயிரத்தி அறநூறுகள்லையும் வந்து அந்த பஞ்சம் பசி பட்டினிலாம் ஏற்பட்டுச்சு. அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் இப்போ இதெல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ நமக்கு வந்து உயர் ரக விதைகள்லாம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறது அதில் இருக்கும். இப்போ நமக்கு இன்ஃப்ளேஷன், இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளுமே வந்து ஒவ்வொரு வருஷமும் விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது நம்ம காமனாக தெரியும். ஸோ அதுதான் இன்ஃப்ளேஷன், பணவீக்கம் அப்படிங்கிறது நம்ம இருக்கும். ஸோ அப்போ அதெல்லாமே வந்து நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வந்து படிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இல்லை ரியல் லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களோட கனெக்ட் பண்ணி படிக்கிறோமோ அது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம சயின்ஸ் எடுத்துட்டாலும் அங்கேயும் நிறையவே நம்ம வந்து இன்வால்மெண்ட்டோட படிக்கிறதா இருக்கும். இப்போ நம்ம இடி இடிக்குது அப்படின்னா இடி இடிக்கிறப்ப வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வர்றது லைட்டு தான் கண்ணுக்கு தெரியும், ஓகேங்களா? மின்னல் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் இடி இடிக்கிற சவுண்டு கேட்கும். அப்போ லைட்டு தான் வந்து ஃபஸ்ட்டு ட்ராவல் ஆகுது. அந்த சவுண்டை விட வந்து லைட்டு தான் அதிகமாக வந்து ட்ராவல் ஆகும். ஸோ இதுதான் நமக்கு லைட்டு சவுண்டில் வந்து நம்ம படிப்போம். அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாமே முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சு வந்து படிக்கலாம். வைட்டமின்ஸ் பற்றி படிக்கும் போதும் நம்ம வந்து ஜென்ரலாக வந்து கீரை சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, கேரட் சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். இங்கே தான் ஊட்டு ஊட்டச்சத்து அப்படிங்கிற டாப்பிக்கில் அதுதான் நமக்கு வந்து கொடுத்துருக்க போகிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளால் கொஞ்சம் புரிஞ்சு படிக்கலாம். ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ஃபேக்சுவலான விஷயங்கள். ஃபேக்சுவலான விஷயங்கள் எப்படி படிக்கலாம் அப்படின்னா ஃபேக்சுவலான விஷயங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்கட்டோ கனெக்டோ அந்த வார்த்தையில் ஏதோ ஒரு கனெக்ட் பண்ணி ட்ரிக் வச்சு அந்த மாதிரி வந்து படிக்கலாம், சரிங்களா? கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி வந்து படிக்கலாம். கனெக்ட் பண்ணுறதுனா அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா? இப்போ vitamin B one B two அந்த மாதிரினா ஒன்றுக்கு என்ன, பி விட்டமின் பி டூக்கு என்ன, டூக்குனா இந்த மாதிரி பெரி பெரி இதுக்கு இது அந்த மாதிரி வந்து நம்ம வந்து இதுக்கெல்லாம் நம்ம ஷார்ட்கட் வந்து நிறைய போட்டிருப்போம். நம்ம சேனலே நிறைய இருக்கும், அதெல்லாம் பாருங்கள். அதே அப்படியே தான் நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் மைண்டில் வைக்கணும் அப்படிங்கிறது கூட இல்லை. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஷார்ட்கட் எப்படி போடலாம், எப்படி கனெக்ட் பண்ணி படிக்கலாம். அது வந்து கனெக்டிங் டெக்னிக்னு ஒன்று இருக்குது, ஷார்ட்கட்டுன்னு இருக்குது. இப்போ கனெக்டிங் டெக்னிக்னா அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் அந்த வார்த்தைகளை வச்சு நமக்கு என்ன கேள்வி என்ன மாதிரி கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கோ அது இதையும் கனெக்ட் பண்ணி படிக்கும்போது நம்ம எழுத போகிறது எம்சிக்யூ டைப் தான், சரிங்களா? ஒரு கேள்வி இருக்க போது நாலு ஆப்ஷன் இருக்க போது அந்த கேள்வியில் என்ன விஷயமோ அது அந்த நாலு ஆப்ஷனில் இருக்கக்கூடிய எது இதோட கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஈஸியாக நம்ம அந்த மாதிரி கனெக்டிங் டெக்னிக் வச்சு ஈஸியாக நம்ம படித்து படிக்கும் போது ஈஸியாக நம்மளால் டெஸ்ட்டில் வந்து ட டக்குன்னு நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியும், சரிங்களா? ஸோ இதே நமக்கு வந்து ஷார்ட்கட் அப்படின்னா ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நமக்கு குடியரசுத் தலைவரோட ஆர்டர், பிரதமருடைய ஆர்டர் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு அதே நியூமரிக்கலாக ஏதோ ஒரு ஆர்டராக வந்து நம்ம ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்னா வந்துட்டு நம்மளால் வந்துட்டு ரீகால் பண்ணிவிட்டு நம்மளால் வந்து எழுதிட முடியும், சரிங்களா? ஏன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் வரிசையாக ஞாபகம் வைக்க முடியாது. அப்போ நம்ம சின்னதாக ஏதோ ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கலாம், சரிங்களா? இதே வந்து ஜி செவன் நாடுகள், அதே மாதிரி ஜி அதே மாதிரி ஜி எயிட் நாடுகள், இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் நம்ம ஜி டுவெண்ட்டி நாடுகள் இது எல்லாத்துக்கும் நம்ம ஷார்ட்கட் ஆல்ரெடி கொடுத்துருப்போம். இந்த ஸ்டார்டிங் எழுத்தெல்லாம் வச்சு நம்ம கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இது எல்லாத்தையும் ஞாபகம் வைக்க முடியாது. அப்போ அதுக்கெல்லாம் ஒரு ஷார்ட்கட் வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம், சரிங்களா? இதே தான் நமக்கு எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய திட்டங்கள், முக்கியமான திட்டங்கள் இருக்கு இல்லையா? திட்டங்களுக்கும் சரி, ஃபைவ் இயர்ஸ் பிளானுக்கும் சரி, அதே மாதிரி வந்து நமக்கு வந்து ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய டேட்டாஸ்க்கும் சரி, முடிஞ்ச வரைக்கும் டேட்டாஸ் வர எல்லாத்துக்குமே ஒரு ட்ரிக் வச்சு கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு ஈஸியாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ரீகால் பண்ணிட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா டேட்டாஸ் எல்லாம் வந்து ரிவிஷன் பண்ணும்போது எல்லாம் புதுசாக படிக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஷார்ட் கட்டோ கனெக்ட் பண்ணி வைக்கிறதோ ட்ரிக் வச்சு படிக்கிறதோ அந்த மாதிரி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி வச்சு படிக்கும்போது நிறைய பேர் வந்து இப்போ யூடியூப் சேனல் தேடுவீங்க. யூடியூப் சேனல் நிறைய வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட் கட்டுக்கு ஒரு ஷார்ட் கட் போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. நீங்களும் போடும்போது அப்படி போடக்கூடாது, சரிங்களா? டக்குன்னு பார்த்த உடனே டக்குன்னு அடிக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்கணும் மொழியை ரொம்ப இது பண்ணி பண்ணக்கூடாது. எப்படி பண்ணணும், இதெல்லாம் எப்படி கனெக்ட் வச்சு படிக்கிறதுன்னு தெரியலனா நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் ஷார்ட்கட் வீடியோஸ் நிறைய வந்து போட்டிருப்போம், அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு இல்லாத விஷயங்களுக்கு கூட நீங்களாக கூட அந்த மாதிரி கிரியேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கும், எந்த மாதிரி காமெடியாக வேணா கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஞாபகம் வருமோ அந்த மாதிரி ட்ரிக் வச்சு நீங்கள் வந்து படிக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம எழுதக்கூடியது ஒரு எம்சிக்யூ டைப்பான ஒரு எக்ஸாம் தான். ஸோ நமக்கு புக்கை அப்படியே ஃபுல்லாக கரைச்சி குடிச்சி இருக்கிற பேஜ் பை பேஜாக வந்து நமக்கு வந்துட்டு அப்படியே சொல்ல சொல்ல சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நமக்கு ஒரு கேள்வி இருக்க போது நாலு ஆப்ஷன் இருக்க போது, ஸோ அதில் சூஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு தெரிஞ்சால் போதும், சரிங்களா? ஸோ அப்போ அந்த அளவுக்கு நம்ம படிங்க போதும். அதே மாதிரி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் என்ன மாதிரியான டாப்பிக்லேருந்து கேள்வி கேட்பாங்க, ரிப்பீட்டடாக என்னென்ன டாப்பிக்லேருந்து கேள்வி கேட்பாங்க, அல்லது என்ன மாதிரியான டாப்பிக்லாம் டிஎன்பிஎஸ்சி கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க, அதுக்குள்ளே என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க, அதுக்குள்ளே என்ன என்ன பாயிண்ட்டை கே ஆப்ஷனாக செட் பண்ணுவாங்க, எது ஆன்சர் எது கேள்வியாக வைப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து தெளிவாக தெரியணும். அதுக்கு நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது தெரியணும். இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறது. அப்போ அது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருச்சுன்னா படிக்கிற மெத்தட், படிக்கிற விதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸி. எவ்வளோ பாடம் படிக்கிறதா இருந்தாலும் இந்த பேஸ் பண்ணி எப்படி இந்த டாப்பிக்கில் என்ன மாதிரி பாயிண்ட்லாம் கேள்வி கேட்பாங்க, அதில் என்ன இதை வந்து ஆன்சரை செட் பண்ணுவாங்க, அப்போ அதை மட்டும் நல்லா மைண்டில் வைக்கணும், அதுக்கு ஒரு ஷார்ட்கட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும், சரிங்களா? இந்த பாயிண்ட் இந்த பேஸ் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஜென்ரலாக படிக்க முடியல அப்படின்ட்டு நீங்கள் வந்து டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காமல் என்ன படிக்க முடியல, அல்லது தமிழ் படிக்க முடியலையா, தமிழ் படிக்க முடியல, இல்லை தமிழில் இலக்கணம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் படிக்கிற கஷ்டமாக இருக்கா, இல்லை மேக்ஸ் கொஞ்சம் புரியலையா. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து நம்ம டேலண்ட் டேலண்ட் அப்படின்னு சொல்லுவோம், திறமை திறமைன்னு சொல்லுவோம். திறமை வந்து சில பேருக்கு இருக்கலாம், சில பேருக்கு வந்து மேக்ஸ் கொஞ்சம் நல்லா போட வரலாம், சயின்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க வந்து படிக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். சில பேர் ஈஸியாக டக்குன்னு நிறைய விஷயங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டக்குன்னு நிறைய ஈஸியாக கம்மியான நேரத்தில் நிறைய படிச்சிருவாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஆனால் நமக்கு வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறத கரெக்டாக போட்டோம் அப்படின்னா திறமையை தாண்டி திறமை இருக்குது, ஆனால் அவங்களால டைமை ஒழுங்காக போடாமல் சரியாக பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களால ஜெயிக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு திறமை ஒருத்தவங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை, பட் ஆனால் அவங்களுக்கு ஹார்ட் ஒர்க் நிறைய இருக்குது அப்படின்னா அவங்க கொஞ்சம் டைம் எடுத்தாலும் ஃபுல் ஹார்ட் ஒர்க் போட்டு பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களால கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதனால் எனக்கு அது வரல இது வரல சரியாக படிக்க முடியல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்லாம் இல்லாமல் ஃபுல் எஃபர்ட் போட்டு என்ன ப்ரா என்ன பண்ண முடியலையோ அதுக்கான சொல்யூஷன் தெரியுங்க. இப்போ மேக்ஸ் சரியாக எனக்கு புரியல, அண்டர்ஸ்டாண்ட் ஆகல அப்படின்னா மேக்ஸ் யூடியூப்பில் நிறைய தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு இது பண்ணுங்கள், கம்ப்ளீட் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த மாதிரி என்ன ப்ராப்ளமோ என்ன பண்ண முடியலையோ அதுக்கான சொல்யூஷன் அவைலபிள் இருக்குது, அதை நீங்கள் தேடுங்க, சரிங்களா? எல்லாருக்குள்ளேயும் அந்த இடத்துல அந்த பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு Fire அப்படிங்கிறது உள்ளே வந்து நமக்கு வந்து எரிய ஆரம்பிக்கும். அந்த Fire அந்த இலக்கை அடையிற வரைக்கும், நம்ம நினச்ச காரியத்தை முடிக்கிற வரைக்கும் அணையாமல் இருக்கணும். அப்போ தான் அதை வந்து நம்மளால் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அந்த அணையாமல் இருக்கிறது இதே மாதிரி தான் இப்போ இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்குன்னு உங்களுக்குள்ள ஒரு Fire இருக்கும் இருக்கும் இல்லைனாலும் உருவாக்கிக்கணும், சரிங்களா?
அது நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ணுற வரைக்கும் இல்லை எக்ஸாமை அட்டன் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அதை அணையாமல் நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். அது மற்றவங்க வந்து நமக்கு அணையாமல் பார்த்துப்பாங்க அல்லது எரிய வைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம தான் அதை அணையாமல் பார்த்துக்கணும். ஸோ அப்போ நமக்கு உள்ள செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது நமக்கு இருக்கணும். ஸோ எக்ஸாம் வரைக்கும் அந்த ஜூன் நைன் வரைக்கும் டெஸ்ட் எழுதி வெளியே வர வரைக்கும் உங்களுக்குள்ள அதுக்கான ஒரு அந்த இலக்குக்கான ஒரு அந்த ஒரு Fire அப்படிங்கிறது உள்ளே அணையாமல் வந்து பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.